வணக்கம். அன்னதான பலன் கிடைக்க பச்சரிசி மா கோலம். தானங்களிலேயே மிகப்பெரிய தானம் அன்னதானம். அதிலும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்தல் பெரும் புண்ணியமாகும். வசதி படைத்தவர்களால் ஆயிரம் பேருக்கும் அன்னதானம் செய்ய முடியும். ஆனால் ஏழைகளால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்வது என்பது இயலாத காரியம். அதனால் தான் நம் முன்னோர்கள் ஏழைகளாலும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்ய முடியும் என்பதை வீட்டு வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போடுவதன் மூலம் நிரூபித்துள்ளனர். பச்சரிசி மாவில் கோலம் போட்டால் அம்மாவை ஆயிரக்கணக்கான எறும்புகள் சாப்பிடும். அந்த எறும்புகள் சாப்பிட்ட பின் மீதமிருக்கும் அரிசி மாவை எடுத்துச் சென்று தங்கள் வலைகளில் சேமித்து வைக்கும். பின்பு தேவைப்படும் போது சேமித்து வைத்த உணவை தானும் உண்டு மற்ற உயிர்களுக்கும் உணவளிக்கும். எனவே பச்சரிசி மாவில் கோலம் போடுவதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு உணவளித்த புண்ணியம் கிடைக்கும். இதனாலேயே நம் முன்னோர்கள் வீட்டு வாசலில் பச்சரிசி மாவினால் தான் கோலம் போட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் இதுபோன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.